முன்னாள் வடமாகாண ஆளுநர் ஒருவர் சிங்கப்பூருக்கு தப்பியோட முற்பட்ட வேளை குடிவரவு குடியகல்வு அதிகாரிகளால் திருப்பி அனுப்பப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. புதிய ஜனாதிபதியாக பதவியேற்றுள்ள அனுரகுமார திசாநாயக்கவின் ஆட்சியினை தொடர்ந்து பல்வேறுபட்ட ஊழல்களோடு தொடர்புடைய முன்னாள் அதிகாரிகள், அரசியல்வாதிகள் என பலரும் மிகுந்த கலக்கத்தில் உள்ளாகி காணப்படுவதுடன் பலர் நாட்டை விட்டு தப்பியோட முயற்சிப்பதாக நம்பத்தகுந்த வட்டாரங்கள் கூறுகின்றன. இதனால் கடும் ஊழல்கள் மற்றும் குற்றங்களோடு தொடர்புடைய 30 நபர்களின் பெயர் பட்டியல் ஒன்று கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கையளிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் எதிர்காலத்தில் கைது செய்யப்பட உள்ளோர் பட்டியலில் வடக்கு மாகாணத்தின் முன்னாள் தமிழ் ஆளுநர் ஒருவரும் அடங்கியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் வடக்கு மாகாணத்தின் ஆளுநராக இருந்த திருமதி சார்ல்ஸ் இன்றைய தினம் தனது பதவியை துறந்தமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை 5ஆம் ஆண்டு புலமை பரிசில் வினாத்தாள்களை பரீட்சைக்கு முன்னரே வெளியிட உதவிய தேசிய கல்வி நிறுவனத்தின் பிரதிப்பணிப்பாளர் ஒருவரும் இன்றைய தினம் அதிரடியாக கைது செய்யப்பட்டமை தெரிந்தது. புதிய ஜனாதிபதி anura kumara dissanayake தனது தேர்தல் கால பரப்புரைகளின் போது நாட்டில் ஊழல்களை மேற்கொண்டு பொதுமக்களை கஷ்டத்தில் ஆழ்த்திய அத்தனை குற்றவாளிகளையும் கைது செய்வேன் என்று சூளுரைத்து வந்தார். இந்த நிலையில் அவர் ஜனாதிபதியாக பொறுப்பேற்ற முதல் நாளே இந்த கைது இடம்பெற்றுள்ளமை மக்கள் மத்தியில் புதிய நம்பிக்கையை தோற்றுவித்துள்ளதாக கூறப்படுகின்றது. இதுபோன்ற செய்திகளை, சுவாரஸ்யமான தகவல்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள உண்மை சேனலினை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.